ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாவது பகுதி, திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஐந்தாம் திருமொழியின் மூன்றாவது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவிக்கப் போகிறோம். பத்தாம் பத்தின் நான்காம் திருமொழி முதல் ஆறு திருமொழிகளிலே திருமங்கையாழ்வார் கிருஷ்ணாவதாரத்திலே மிகவும் ஈடுபட்டு பாடியிருக்கிறார். அதிலே இரண்டாம் திருமொழி, அதாவது ஐந்தாம் பத்தாம் பத்தின் ஐந்தாம் திருமொழி கிருஷ்ணாவதார ஈடுபாட்டிலே இரண்டாவது திருமொழி. அதிலே இன்றைக்கு மூன்றாவது பாசுரம். முன்பாடலில் குறிப்பிட்ட தயிர் வெண்ணெய் உண்டமை பொருந்திய செயலாய் மனம் கொண்டு இந்த பாடலில் சப்பாணி கொட்டச் சொல்கின்றனர். தாமோதரன் என்ற திருநாமம் வாய்ந்தவனே சப்பாணி கொட்டாய் என்கிறாள். தாமோதரன் என்றால் வயிற்றிலே தழும்புடையவன், வயிற்றிலே தாம்புக்கயிற்றால் கட்டப்பட்ட தழும்பினை உடையவன் தாமோதரன். அதனாலே அவனுக்கு அந்த பெயர் வந்தது என்ற திருநாமம் வாய்த்தவனே நீ சப்பாணி கொட்டாய், நீ சப்பாணி கொட்ட வேண்டும், நாங்கள் பார்க்க வேண்டும், மகிழ வேண்டும் என்கிறாள் யசோதை. தாம் மோர் உருட்டி தயிர் வெய் தயிர் நெய் விழுங்கிட்டு, தாம் மோர் உருட்டி தயிர் நெய் விழுங்கிட்டு தாமோ தவழ்வர் என்று ஆய்ச்சியர் தாம்பினால் தாம் மோதரக் கையால் ஆர்க்க, ஆய்ச்சியர் தாம்பினால் தாம் மோதரக் கையால் ஆர்க்க தழும்பு இருந்த தாமோதரா, தழும்பு இருந்த தாமோதரா கொட்டாய் சப்பாணி, தாமரை கண்ணனே சப்பாணி என்பதுதான் இன்றைய பாடல். தாம் மோர் உருட்டி தயிர் நெய் விழுங்கிட்டு தாமோ தவழ்வர் என்று ஆய்ச்சியர் தாம்பினால் தாம் மோதரக் கையால் ஆர்க்க தழும்பிருந்த தாமோதரா கொட்டாய் சப்பாணி. தாம் மோதர ஆய்ச்சியர் மோதர அடிக்க, தாம் மோதர, தாமம் என்றால் கயிறு, தாம்பினால் தாம் மோதர, தாமம் கயிறு, கயிற்றினால் ஆய்ச்சியர் கட்டி அடிக்க. உதரம் என்றால் வயிறு என்று பொருள். உதரம், தாமோதரன் வயிற்றில் கயிறால் கட்டப்பட்டவன் என்று பொருளாகும். தாம் மோர் உருட்டி தயிர் நெய் விழுங்கிட்டு தாமோ தவழ்வர் என்று ஆய்ச்சியர் தாம்பினால் தாம் மோதரக் கையால் ஆர்க்க தழும்பிருந்த தாமோதரா கொட்டாய் சப்பாணி, தாமரை கண்ணனே சப்பாணி. இந்த பாசுரத்திற்கான பதவுரை இப்பொழுது பார்க்கலாம்.
மன்னிக்கவும். தாம் மோர் உருட்டி, தாம் மோர்பானையை உருட்டி விட்டு, தாம் மோர் உருட்டி தயிர் நெய் விழுங்கிட்டு, தயிரையும் வெண்ணையையும் திரு அமுது செய்துவிட்டு, அதை சாப்பிட்டு விட்டு வாரி வாரி விழுங்கிவிட்டு, தாமோ தவழ்வர் தாமோ தவழ்வர் என்று ஒன்றும் அறியாதவர் போலே தாமோ தவழ்கிறார் என்று சொல்லி, ஆய்ச்சியர் தாம்பினால் தாம் மோதர கையால் ஆர்க்க, இடைச்சிகள் தங்கள் கைகளால் அடிக்கவும் தாம்பினால் கட்டவும், தாம்பினால் தாம் மோதர கையால் ஆர்க்க தழும்பிருந்த தாமோதரா, அதனால் தழும்பேறி கிடந்த தாமோதரன் என்ற திருநாமத்தை உடையவனே, தாமரை கண்ணனே, செந்தாமரை கண்ணனே, சென்ற பாடலிலும் சொன்னார் அல்லவா? அரவிந்த வாயவனே, அரவிந்த அடிகளை உடையவனே, இங்கே செந்தாமரை கண்ணனே. அவனுடைய உடம்பெல்லாம் தாமரை தான், செந்த சிவந்த மெல்லிய மென்மையான தாமரை. அவன் கண்ணன் எம்பெருமான், அவனுடைய உடம்பு அனைத்திற்கும் தாமரையை அந்த மெல்லியது மென்மை தன்மைக்கு உதாரணமாக சொல்வார்கள். அப்படிப்பட்ட செந்தாமரை கண்ணனே கொட்டாய் சப்பாணி, கைகளை இரண்டு கைகளையும் சேர்த்து கொட்டி சப்பாணி கொட்டு என்று கொட்டி எங்களை மகிழ்விப்பாய் என்பதுதான் இந்த பாடல். மோத என்பது மோதர என்றாயிற்று. அடிக்க, அதாவது அந்த தாம்பினால் அடிக்க, தாம்பினால் மோத என்பது மோதர என்றாயிற்று. தாமம் என்றால் கயிறு, அந்த கயிற்றினால் அடிக்க. தாம் மோர்பானைகளை உருட்டிவிட்டு தயிரையும் நெய்யையும் விழுங்கிவிட்டு இப்படி ஒரு செயலை செய்தவரோ ஒன்றும் அறியாத குழந்தை போலே தவழ்கின்றார் என்று சொல்லி இடைச்சிகள் தாம்பால் கட்டவும் கைகளால் அடிக்கவும் அதனால் தழும்பேறி காய்ப்பேறி கிடக்கின்ற தாமோதரனே சப்பாணி கொட்டாய், செந்தாமரை கண்ணனே சப்பாணி கொட்டாய் என்பதுதான் இந்த பாடலுடைய திரண்ட பொருளாகும். இடைச்சிகள் என்ன செய்வார்களாம்? மோரை ஒரு பானையிலும் தயிரை மற்றொரு பானையிலும் நெய்யை வேறொரு பானையிலும் சேமித்து வைத்துவிட்டு உறங்குவார்களாம். கண்ணபிரான் ஆங்காங்கு இருளிலே சென்று கையால் தடவி பார்ப்பான். இருட்டு தெரியாது, எது மோர் எது தயிர் எது எங்கே இருக்கிறது தெரியாது. கையாலே தடவி பார்ப்பான். மோர்க்குடம் கையில் பட்டால் உடனே அதை வெறுத்து உருட்டி விட்டு விடுவானாம். தாம் மோர் உருட்ட.
மோர்க்குடம் பட்டவுடனே, கையிலே பட்டவுடனே வெறுத்து உருட்டி விடுவான். தயிரும் நெய்யும் கையிலே பட்டவுடன் வாரி வாரி விழுங்கி விடுவான். அதன் பின்னர் இந்த பூனையா பால் குடித்தது என்று சொல்லும்படியாக ஒன்றும் அறியாதவன் போல தவழ் நடையிடத் தொடங்குவான். சில குறிப்புகளாலே ஆய்ச்சியர் உணர்ந்து, ஏதோ சத்தம் கேட்கிறதே, இந்த ஏதோ உருள் ஓல் இருக்கிறதே என்ற மாதிரி அந்த சத்தத்தை வைத்து அந்த குறிப்புகளினாலே ஆய்ச்சியர் உணர்ந்து எழுந்து சென்று சேமித்து வைத்திருந்தவற்றை பார்க்கும்போது குறி அழிந்திருப்பதையும் மோர்பானை உருண்டிருப்பதையும், அதாவது என்ன செய்வார்கள் இவர்கள், அந்த வெண்ணெய், நெய், தயிர், பால் இவற்றையெல்லாம், மோர் இவற்றையெல்லாம் வைத்து ஒரு குறிகளும் இட்டிருப்பார்கள். அதாவது திருட முடியாத அளவுக்கு அந்த குறிகள் அழிந்து போயிருக்கும் அல்லவா, அது அழிந்திருப்பதை பார்ப்பார்கள். மோர்பானை உருண்டு கிடப்பதை பார்ப்பார்கள். அப்படி பார்த்து கண்ணபிரானே இது கொள்ளை கொண்டிருக்க வேண்டும் என்று நிச்சயித்து இவனை தேடி வரும்போது இவன் ஒரு பாவமும் அறியாதவன் போலே தவழ் நடையிட்டு கொண்டிருக்கும் அழகை இருப்பினை கண்டு, இத்தனை காரியமும் செய்த இந்த மகானுபாவர் தவழ்கிறாரோ என்று சொல்லி தாம்புகளால் கட்டியும் கையால் அடித்தும் சில துன்பங்களை கண்ணனுக்கு பண்ண, அதனால் அவன் திருமேனி நிறைய காய்ப்பு காய்த்து, இதுவே காரணமாக தாமோதரன் என்று திருநாமம் படைத்தவனே, நீ சப்பாணி கொட்டி அருள வேண்டும் என்று அருள் என்று வேண்டுகிறாள் யசோதை. முதலடியிலே தாவி என்பது தா என குறைந்து கிடக்கிறது. தாவி என்பது மோர் உருட்டி, மோரார் குடமுருட்டி என்று சிறிய திருமுடலிலே திருமடலிலே பாடியிருப்பார். அதனை பின்னர் நாம் அனுபவிக்கலாம். மோரார் குடமுருட்டி. வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை இந்த பாசுரத்திற்கு அருளியுள்ள உரையினை பார்க்கலாம். தாம் மோர் உருட்டி தயிர் நெய் விழுங்கிட்டு தாமோ தவழ்வர் என்று. தயிரையும் நெய்யையும் மோரையும் ஓரிடத்தில் சேமித்து வைத்திருப்பார்கள். அடியவர்களோடு அரியவர் அடியவர் அல்லாதவர் கலந்திருப்பது போல இவை கலந்திருக்கும். தயிர் குடமும் சரி, நெய் குடமும் மோர் குடமும் எல்லாம் ஓரிடத்தில் கலந்திருக்கும். அது அடியவர்களோடு அடியவர் அல்லாதவரும் கலந்திருப்பது போல. இப்படி திண்மை இல்லாத மோர் அவனுக்கு பிடிக்காது. அதனாலே மோரை உருட்டி விட்டு விடுவான். அந்த மோரை உருட்டி பயனுடைய தயிரையும் நெய்யையும் அமுது செய்வானாகினான் கண்ணபிரான். அந்த பெரிய செயலை செய்தபின் தவழ் நடை செய்து கொண்டிருப்பான், தவழ்ந்து கொண்டிருப்பான். முன்பெல்லாம் கிடந்து உறங்கி அவர்கள் அந்த இடத்தை விட்டு நீங்கிய பிறகு இவற்றை அமுது செய்து பிறகு இவனை இவ்வாறு சொல்லக்கூடுமோ என்று சொல்லும்படியாக உறங்கிக் கொண்டிருப்பான். சிறிய திருமடலிலே இப்படி சொல்லுகிறார். முன்பெல்லாம் கிடந்துறங்கி அவர்கள் அந்த இடத்தை விட்டு நீங்கிய பிறகு இவற்றை அமுது செய்து பிறகு இவனை இப்படி சொல்ல முடியுமோ, இந்த பூனையா பால் குடித்தது, இவனா இந்த மகானுபாவரா இதை செய்தார் என்று சொல்லும்படியாக உறங்கிக் கொண்டிருப்பான் அல்லது தவழ் நடை நடந்து கொண்டிருப்பான். ஆய்ச்சியர் தாம்பினால் தாம் மோதர கையால் ஆர்க்க, நீ எல்லாம் செய்து மறைக்க பார்த்தாலும் உன்னை தவிர இந்த செயலை செய்பவர் உளரோ என்று இடைச்சிகள்தாம் கையாலே மோதர, மோதுவதற்கு, அடிப்பதற்கு, போதர என்பது போல மோதர என்று வந்திருக்கிறது. இடைச்சிகள் தாம் கையாலே மோதர தாம்பாலே கட்ட எண்ணுதல், அல்லது மோதிரம் அணிந்த கையால் கட்ட என்றும் கூட மோதிர கையால் என்று சொல்வார்கள் இல்லையா, மோதிர கையால் கொட்டு வாங்குவது, அதுபோல மோதிர கையால் கட்ட, தம் தாம் மோதர கையால் கட்ட என்றும் பொருள் செய்யலாம். பிடாகை என்பது கிணறு. இந்த இவற்றிலே இகரத்தை விடுத்து படாகை, பிடாகை என்பது படாகை என்பது வருவது போல, கிணறு என்பது கணறு என்று வருவது போல, மோதிரம் என்பதனை இகரத்தை விடுத்து மோதரம் என்றும் கூறலாம் என்று சொல்லுகிறார்கள். தழும்பிருந்த தாமோதரா கொட்டாய் சப்பாணி, தாமரை கண்ணனே கொட்டாய் சப்பாணி. உடம்பிலே தழும்பு கிடப்பதனாலே, வயிற்றிலே அந்த தாம்பு கயிற்றால் கட்டப்பட்ட தழும்பு இருப்பதனாலே தாமோதரன் என்ற திருநாமத்தை உடையவனே, எங்களுக்கு கட்டலாம்படி என் வசப்படும் நீ, நீ சப்பாணி கொட்டி எம்மை மகிழச் செய்வாயாக என்று வேண்டுகிறார்கள். எமக்கு எனக்கு உன்னை கட்டும்படியாக என் வசப்படும் நீ, அவ்வளவு எளிமையாக சௌலபியத்துடன் இருக்கக்கூடிய நீ இப்போது எங்களுக்கு ரெண்டு கைகளையும் சேர்த்து கொட்டி, கைகொட்டி, சப்பாணி கொட்டி எங்களை மகிழ்விப்பாயாக என்று வேண்டக்கூடிய இந்த பாசுரம் அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். தாம் மோர் உருட்டி தயிர் நெய் விழுங்கிட்டு தாமோ தவழ்வர் என்று ஆய்ச்சியர் தாம்பினால் தாம் மோதர கையால் ஆர்க்க தழும்பிருந்த தாமோதரா கொட்டாய் சப்பாணி தாமரை கண்ணனே சப்பாணி என்கின்ற இந்த மூன்றாவது பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் வியா உரை பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.